தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நீங்கள் பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுறீங்க. உங்கள் ஓட்டை வாங்கி அவங்க ஜெயித்து அவங்களும் பணத்தை வாங்கிட்டு, பிரதம மந்திரிக்கிட்ட பணத்தை வாங்கிட்டு பிரதம மந்திரிக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவிச்சாருங்க. குதிரை பேரம். பிரதம மந்திரி இந்தியாவில் இருக்கிற முக்கியமான 4 மிகப்பெரிய வியாபாரிகள், உலக அளவில் பெரிய வியாபாரிகள், அவங்கக்கிட்ட பணத்தை நிறையா வாங்கிட்டு இந்தியாவை அவங்க கையில் கொடுத்துட்றாரு. அவங்க என்ன பண்ணுறாங்க, அமெரிக்க ஜனாதிபதி, ரஷ்யா அதிபர் போன்றவர்கள்கிட்ட நிறைய பணத்தை வாங்கிட்டு இந்தியாவை அவங்க கையில், அதாவது இந்திய பொருளாதாரத்தை அவங்க கையில் கொடுத்துட்றாங்க. அப்போ அவங்க தான் இந்தியாவுடைய தலையெழுத்தை இனி வரக்கூடிய 100 வருஷங்களுக்கு நிர்ணயிக்கிறாங்க. நல்லா பாருங்கள், எங்கே இந்த தப்பு ஆரம்பிக்குதுன்னு. நாம் பணம் வாங்கிக்கிட்டு யார்கிட்ட, ஒவ்வொரு கட்சிக்காரங்கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு ஓட்டு போட்டுறோம். அவங்க என்ன பண்ணுறாங்க, நம்மளுடைய ஓட்டு அந்த மதிப்பையெல்லாம் வாங்கிட்டு அந்த வெற்றியை அவங்க என்ன பண்ணுறாங்க, யார் தனக்கு அதிகமாக பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு அந்த பிரைம் மினிஸ்டரை சப்போர்ட் பண்ணி அங்கே நம்மளை வித்துடுறாங்க. அந்த பிரைம் மினிஸ்டர் என்ன பண்ணுறாரு, இந்தியாவிலே மிகப்பெரிய 4 பணக்காரங்க இருக்காங்க, அவங்கக்கிட்ட நிறைய பணத்தை வாங்கிட்டு நம்மளை அவங்கக்கிட்ட வித்துடுறாங்க. அந்த 4 பேர் என்ன பண்ணுறாங்க, ஜார்ஜ் புஷ் போன்ற அமெரிக்க அதிபர் போன்ற பெரியவங்கக்கிட்ட நிறைய பணத்தை டாலர் கணக்கு டாலர், அந்த டாலர் மதிப்பை அந்த மாதிரி நிறையா வாங்கிட்டு நம்மளை அவங்கக்கிட்ட வித்துடுறாங்க. அவங்க தான் கடந்த 100 ஆண்டுகளுக்கு மேலாக நம்முடைய தலையெழுத்தை, அதாவது இந்தியாவுடைய பொருளாதாரத்தின் தலையெழுத்தை அவர்கள் தான் தீர்மானிக்கிறார்கள். இது சுருக்கமாக புரிகிற மாதிரி சொன்னால், அந்த காலத்தில் பெரிய ராஜாக்களுக்கு சின்ன ராஜாக்கள் கப்பம் கட்டுவாங்க. அப்படி கப்பம் கட்டலைன்னா அவங்க மேலே போர் தொடுத்துருவாங்க. தொடுத்து எல்லாத்தையும் அடிமையாக்கி சிறையில் வச்சுருவாங்க. இப்போ தான் நடக்குது. நம்ம கப்பம் கட்டிகிட்டு இருக்கிறோம். ஆனால் நம்ம அதை உணர்றதில்லை. ஏன்னா நம்ம அந்த தப்பை வந்து நம்ம நியாயப்படுத்திக்கிறோம், தெரியறதில்லை நமக்கு. சிந்தியுங்கள் சகோதரர்களே. நன்றி.